Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை மற்றும் பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவு இணைந்து குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாமை பேட்டை மாநகராட்சி பள்ளியில் வைத்து நடத்தியது. இந்த முகாமினை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயலாளர் அன்சாரி, மாவட்ட பொருளாளர் முகமது காசிம், மாவட்ட துணைத் தலைவர் ஹக் முகைதீன், மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டு சாதிக், மாவட்ட துணைச் செயலாளர் சாந்து உமர், மாவட்ட துணைச் செயலாளர் அஸ்ரப் ஆகியோர் தலைமை வகித்தனர். பேட்டை கிளை தலைவர் ஷேக் அப்துல் காதர், செயலாளர் பீர் முகமது, பொருளாளர் அகமது மீரான், துணை செயலாளர் அப்துல் ஹமீது, மருத்துவர் அணி செயலாளர் திப்பு சுல்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவு தலைமை மருத்துவர் டாக்டர் பிரதீபா தலைமையிலான குழுவினர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானத்தை சேகரித்தனர். தொடர்ந்து இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளையின் சார்பாக எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் இன்று ரஹ்மான் பேட்டை நடுநிலை பள்ளியில் வைத்து நடைபெறுகிறது. இந்த இரத்த தான முகாமில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் அவர்களுடைய குருதியை தானமாக செய்து வருகிறார்கள். இந்த பணியை எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக சற்றேறக்குரிய நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ச்சியாக இந்த தேசத்தில் அதிகமான குருதி கொடையை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த பணியை செய்வதற்கான காரணம் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி அத்தீனு அன் நசீஹா. மார்க்கம் என்றால் பிறர் நலம் நாடுதல். பிறர் நலம் நாடுதலை ஆன்மீகமாக சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதால் இந்த பிறர் நலம் நாடக்கூடிய பணிகளிலே மிக உன்னதமான பணியாக இருக்கக்கூடிய இந்த இரத்த தான முகாமை தொடர்ச்சியாக தமிழகம் மற்றும் வளைகுடா நாடுகளில் நாங்கள் செய்து வருகிறோம். அவசர இரத்த தானம், இது போன்ற முகாம்களின் மூலமாக இரத்த தானங்கள், இந்த சேவையில் தமிழகத்திலும் சரி பல்வேறு நாடுகளிலும் சரி இந்த ஜமாத் முன்னிலை வகிப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டிலும் உலக குருதி கொடையாளர்கள் தினம் என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. அந்த குருதி கொடையாளர்கள் தினத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அந்த மாவட்டத்தில் அதிகமாக குருதி கொடை செய்த அமைப்புகளுக்கு சீல்டு வழங்குவார்கள். இதில் தொடர்ச்சியாக எங்களுடைய ஜமாத், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற எங்களுடைய ஜமாத், தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த ஜமாத் இந்த சேவையில் முன்னிலை வகிப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த சேவை என்பது இறைவனுக்காக, நாளை மறுமையில் ஈடேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒரு சமூகத்தை வாழ வைத்தவர் ஆவார் என்று திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தை எங்களுடைய செயல்பாட்டில் நாங்கள் காட்டி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று பேட்டையில் இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகமான மக்கள் இங்கே குருதிகளை கொடையாக தானமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து இரத்த தானம் செய்த அனைவர்களுக்கும் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக நன்றியை தெரிய- தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.